வணக்கம், welcome to my channel. இப்போ பார்க்க போகிறது T N S T C சம்மந்தமான தகவல் தான். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த தேர்வில் விண்ணப்பம், அதாவது அப்ளிகேஷன் போட்டவங்களோட எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம் அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். காலி பணியிடங்களோட எண்ணிக்கை பார்த்தீங்கன்னா மூணாயிரம் ப்ளஸ். ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா மூன்று நபர்களுக்கு ஒரு நபர் அப்படிங்கிற ரேஞ்சில் வேலைக்கு போக முடியும். ஸோ இப்போ இருக்கிற எண்ணிக்கையில், ஏன்னா கண்டக்டர், டிரைவர் லைசன்ஸ் வேணும், முதலுதவி சான்றிதழ், அவங்க கேட்ட ரெக்யூர்மெண்ட் எல்லாமே அவங்களுக்கு வந்துட்டு என்னென்ன இதெல்லாம் தேவை அப்படின்னு சொல்லி கொடுத்துருந்தாங்களோ அது எல்லாமே தேவைப்படுற நபர்களே பார்த்தீங்கன்னா வெறும் பத்தாயிரம் நபர்கள் தான். இது வந்து அப்ளிகேஷன் போட்டவங்களோட எண்ணிக்கை. தேர்வு எழுதும்போது கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்ச நாள், அதாவது இப்போவே இப்போ ஒரு மூணு மாதம் ஆகுது, ஆறு மாதம் ஆகுது அப்படின்னா கொஞ்சம் பேருக்கு மறந்துருக்கும், இல்லை கொஞ்சம் பேர் வேறு வேலைக்கு போயிருப்பாங்க, இல்லை கொஞ்சம் பேர் எழுத வேணாம்னு நினைப்பாங்க. இந்த மாதிரி பல்வேறு விதமான காரணங்களால் அவங்க எண்ணிக்கை, எழுதுகிறவங்களோட எண்ணிக்கை ஒரு ஆயிரத்துலேருந்து ஆயிரத்தி ஐநூறு வரையும் கம்மியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஆல்மோஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஒன் is to three இந்த ரேஷியோவில் தான், அதாவது வேக்கண்ட் இருக்கிற வேக்கண்டில் அப்படியே மூணு மடங்கு தான் தேர்வுக்கே போய் அட்டனே பண்ண போகிறாங்க. ஸோ அந்த தேர்வில் அட்டன் பண்ணுறதே இவ்வளோ தான் அப்படிங்கிறப்போ நமக்கு வந்து இன்டர்வியூ, அதாவது அந்த தேர்வில் பாஸ் ஆகணும். தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் மினிமம் பாஸ் மார்க் இருக்குது. ஸோ அந்த பாஸ் ஆகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதில் ஒரு பத்து இருபது பேர் கூட வெளியில் போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி அனைத்து இதையுமே எல்லாத்தையுமே கன்சிடர் பண்ணி பார்க்கும்போது உங்களுக்கு ஒன் is to three ரேஷியோவில் கூட இருக்க மாட்டாங்க, அதை விட கம்மியாக தான் இருப்பாங்க. ஸோ செய்முறை தேர்வுக்கு ஒன் is to three அப்படின்னு கூப்பிட்டாங்கன்னா நீங்கள் போய் எக்ஸாமில் அட்டன் பண்ணிட்டீங்க, எக்ஸாம் ஹாலுக்குள்ளே உள்ளே போயிட்டீங்க அப்படின்னாலே நீங்கள் வந்துட்டு அடுத்து செய்முறை தேர்வுக்கு போயிடலாம். அல்லது ஒன் is to two அப்படின்னு கேட்குறாங்க அப்படின்னா நீங்கள் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் பாஸ் பண்ணி கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து ஒரு மார்க்கு மற்ற நபர்களை விட ஒரு அஞ்சு மார்க்கு கூட வாங்கினீங்கனாலே போதும். ஏன்னா எழுதுகிற எழுதுகிறதே ஒரு ஒம்பதாயிரம் பேர் எழுதுகிறாங்க, அதில் ஆறாயிரம் பேரை கூப்பிட்ருவாங்க, ஆறாயிரத்தி ஐநூறு பேர் அப்படிங்கிறப்போ எழுதுறதுல முக்கால்வாசி பேர், நூற்றுக்கு எண்பது பேர் வந்து இன்டர்வியூ போகலாம். ஒன் is to டூன்னு கூப்பிட்டா, ஒன் is to த்ரீன்னு கூப்பிட்டா நூற்றுக்கு நூறு எக்ஸாம் எழுதுகிற எல்லாருமே இதுக்கு போகலாம், செய்முறை தேர்வுக்கு. மேபி டூ ஆர் த்ரீ அப்படின்றத அவங்க வந்து ஃப்யூச்சரில், ஏன்னா என்ன ஆயிருக்கு அப்படின்னா ஒரு சிலர் நல்ல டிரைவர், அதாவது எஸ்சிடிசியில் பார்த்தீங்கன்னா நல்ல மதிப்பெண்கள், அதாவது கம்மியான மதிப்பெண்கள் எடுத்துகிட்டு நல்ல நல்ல டிரைவர்ஸ்லாம் உள்ளே போக முடியல. ஸோ அதை கன்சிடர் பண்ணி maybe one is to three அந்த ரேஷியோவில் வந்து கூப்பிட்றாங்கன்னு வச்சுக்கோங்க. கண்டிப்பாக எல்லாருக்குமான வாய்ப்பு அப்படின்றது இருக்கும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் தேர்வுக்கு யாரும் வந்துட்டு ஆப்சண்ட் ஆகாமல் முடிஞ்ச வரைக்கும் போய் தேர்வில் அட்டன் பண்ணுங்கள். தேர்வை அட்டன் பண்ணினீங்கனாலே உங்களுக்கு வேலை அப்படிங்கிறது நூறு சதவீதம் அடித்து சொல்லலாம். அதாவது தேர்வில் நீங்கள் நல்ல மார்க் வாங்கணும், ரொம்ப ஹை மார்க்கில் வாங்கினா தான் வேலை அப்படின்றதெல்லாம் கிடையாது. ஜஸ்ட்டு வந்துட்டு நீங்கள் உங்களால் சும்மா ஓரளவுக்கு அட்டன் பண்ணிவிட்டு தமிழ் எலிஜிபிலிட்டியில் பாஸ் ஆகிட்டு வந்தீங்கனாலே போதும். ஏன்னா ஒன் is த்ரீன்னு கூப்பிட்றப்போ எல்லாரையுமே தான் கூப்பிட போகிறாங்க. அதனால் இன்டர்வியூலையும் உங்களுடைய ப்ராக்டிக்கல் டெஸ்ட்லேயும் நீங்கள் நல்லா மார்க் ஸ்கோர் பண்ணால் போதும். ஏன்னா ப்ராக்டிக்கல் அப்படிங்கிறப்போ உங்களுக்கு அது எல்லாமே கை வந்த காலம் மாதிரி தான். ஏன்னா தெரியும், டிரைவிங் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் அதில் நல்லா பண்ணிடுவீங்க. ஆல்மோஸ்ட் எல்லாருமே வந்து டிரைவர் அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ நல்லா ட்ரைவ் பண்ணி காமிச்சிருவீங்க. ஸோ ஈஸியாக வந்து மார்க் ஸ்கோர் பண்ணலாம். அதுலேயும் ஒரு சிலருக்கு வந்து மார்க் குறையிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதை நல்லா ட்ரைவ் பண்ணாமல் காமிக்கிறதுனாலையோ அந்த மாதிரி ஏதாவது தவறுகள் பண்ணுறதுனால மட்டும்தான் குறையும். அதனால் இது வந்து பார்த்திங்க அப்படின்னா மிகப்பெரிய ஒரு அருமையான ஆப்பர்ச்சுனிட்டி. ஸோ நீங்கள் வந்து ரொம்ப ரேஞ்சு ஹை ரேஞ்சில் படித்து நல்ல மார்க் வாங்கி இது பண்ணணும் அப்படின்றதெல்லாம் இல்லை. ஸோ ஓரளவுக்கு சுமாரான மதிப்பெண்கள் எடுத்தாலுமே செய்முறை தேர்வுலையும் வாய்மொழி தேர்வு இன்டர்வியூலையும் நீங்கள் வந்துட்டு நல்ல மதிப்பெண்கள் வாங்கி வேலைக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதை இந்த அருமையான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா மிஸ் பண்ணீங்க அப்படின்னா அடுத்தடுத்த நோட்டிஃபிகேஷன் எனக்கு தெரிஞ்சு இப்போ தான் ரெண்டு வருஷமாக, அதாவது எஸ்சிடிசிக்கு ஒரு நோட்டிஃபிகேஷன் கொடுத்தாங்க, அடுத்து டிஎன்எஸ்டிசிக்கும் கொடுத்துருக்காங்க. இதில் வந்துட்டு இவ்வளோ நாளாக யாருக்குமே இது இதை பற்றின அவேர்னஸ் அப்படின்றது நிறைய பேருக்கு இல்லை. ஏன்னா நீங்கள் இதுக்கு அப்ளை பண்ணுறதுக்கே ஏகப்பட்ட கண்டிஷன் போட்டு தான் அப்ளை பண்ண அப்ளிகேஷனே நீங்கள் போட்டிருக்க முடியும். ஸோ அப்படி இருக்கிறப்ப அடுத்து வரக்கூடிய காலங்களில் இதே இந்த தேர்வுக்கே வந்து போட்டி அப்படிங்கிறது மிக கடுமையாக இருக்கும். நீங்கள் நினைக்கிற மாதிரி இதே மாதிரி தான் எல்லா வருஷமும் இருக்கும். நம்ம போய் டிரைவர் லைசன்ஸு, கண்டக்டர் லைசன்ஸ் ரெண்டு லைசன்ஸ் வாங்கிட்டு அடுத்த வாட்டி எழுதி ஈஸியாக வேலைக்கு போயிடலாம், இந்த வாட்டி பரவாயில்ல விடலாம் அப்படின்ற மாதிரியெல்லாம் அப்ளை பண்ணிவிட்டு விட்டுட்டீங்கன்னு வச்சுக்கிங்க, அது ரொம்ப பெரிய தப்பாகிடும். ஏன்னா இதிலேருந்து அப்படியே டபுள் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இப்போ எவ்வளோ பேர் அப்ளை பண்ணுறாங்களோ இதிலேருந்து அப்படியே ஒரு இரண்டு மடங்கு வந்து அதிகமாகும் அடுத்தடுத்து வரக்கூடிய தேர்வுகள். அதனால தான் இந்த தேர்வில் ஒரு நல்ல மார்க்கு நல்ல ரேஞ்சில் ஸ்கோர் பண்ணிவிட்டு வேலைக்கு போகிறதுக்கான வாய்ப்புகளை உண்டு பண்ணுங்கள். ஏன்னா இந்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி மறுபடியும் மறுபடியும் கிடைக்குமா அப்படிங்கிறது தெரியாது. ஸோ உங்களுக்கு நீங்கள் எவ்வளவோ ஸ்ட்ரகிள் தாண்டி தான் எல்லா லைசன்ஸும் வச்சு முதலுதவி சான்றிதெல்லாம் வச்சு எல்லாமே கொடுத்து தான் நீங்கள் அப்ளிகேஷன் அப்படின்றது போட்டிருப்பீங்க. அதனால் இந்த எக்ஸாமுக்கு நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள். நம்ம வந்து ஸ்டடி மெட்டீரியல் அப்படின்றது கொடுக்குறோம். ஸோ புக்ஸாக தான் கொடுக்குறோம். பரத் எக்ஸாம்ஸ் அண்டு நம்ம இன்னும் ஒரு ரெண்டு மூணு சேனல்ஸ் வந்துட்டு தமிழ் உலகம் டிஎன்பிஎஸ்சி எல்லாமே வந்துட்டு சேம் ஒன்று தான். நீங்கள் யாருக்கிட்ட மெட்டீரியல்ஸ் பை பண்ணியிருந்தாலும் ஓகே தான். ஸோ அது உங்களுக்கு தேவை அப்படின்ற பட்சத்தில் கீழே தெரிகிற காண்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு அமௌண்ட் பே பண்ணிவிட்டு நீங்கள் மெட்டீரியல்ஸ் அப்படின்றத பை பண்ணிக்கலாம். இதில் உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுனாலோ இல்லை தேர்வு சம்மந்தமான வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுனாலோ கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.